Hi Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னுடைய மாடி தோட்டத்தில் மஞ்சள் செடிக்கு முன்னாடி வந்து நான் நின்றுட்டுருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பால திவாங்கர் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக உங்கள் பேரை சொல்கிறேன்னா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரீசெண்டாக வந்துட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய கமெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. மஞ்சள் செடி வளர்ப்பு பற்றி அவர் சொல்லியிருந்தார். அவங்க வீட்டில் வந்துட்டு மஞ்சள் வந்து நான் வளர்த்தேன், கிட்டத்தட்ட வந்துட்டு 10 kg பக்கத்தில் எனக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேங்க. வருஷ வருஷம் ஒரு செடிக்கு எனக்கு வந்து 2 கிலோ பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னப்போ அவர் என்னங்க மாடி தோட்டத்தில் இதெல்லாம் பாசிபிளே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வாங்க என்னுடைய மஞ்சள் செடிகளை பார்த்துக்கிட்டே நான் என்ன மாதிரி பராமரிப்பு கொடுப்பேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நல்ல நிறைய கிளைகளோட கிளைச்சி வளர்ந்துருக்கு. அழகாக பூத்துருக்கு பாருங்கள். மஞ்சள் பூ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த மஞ்சள் பூத்தாவே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயர் வச்சப்போ வந்து முதல் முதல்ல மஞ்சள் பூ பார்த்தப்போ வந்து பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு 10 மாத பயிர் தாங்க. 10 மந்த்ஸில் வந்து நமக்கு வந்துட்டு மஞ்சள் கிடைச்சிரும். நான் வந்து இந்த பூக்கள் வந்த பிறகு தான், அதாவது மஞ்சள் பூக்கள் வந்த பிறகு தான் நான் ஹார்வெஸ்டிங்கே பண்ணுவேன். எப்போ நட்டு வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரியில் வந்துட்டு நான் ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். ஆமாங்க, தை பொங்கலுக்கு மஞ்சள் கிழங்கு நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறது தாங்க. மஞ்சள் கிழங்கு எடுத்துகிட்டு ஒரு வாரம் அப்படியே கிழங்குகள் வந்து வெளியில் இருக்கும். அதில் அந்த விதை கிழங்குகள் மாதிரி கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த கிழங்குகளை தனியாக எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு நான் ஒரு க்ரோ பேக்கை பார்த்து நட்டு வச்சுருவேன். முதல்ல எனக்கு மஞ்சள் கிழங்கு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடையில் மஞ்சள் விற்றுட்டு போன ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி நான் டெரஸ் கார்டன் மாடி தோட்டத்தில் வந்து நடுவேன். டெரஸ் கார்டன் சொன்னால் அவங்களுக்கு புரியாது இல்லைங்களா, கிராமத்துக்காரங்க. அவர் என்ன பண்ணார், மஞ்சள்லாம் விற்றுப்பிட்டு அந்த மீதி இருந்த கிழங்குகளை எனக்கு கொடுத்தாரு. இந்தம்மா நீ எடுத்துகிட்டு போய் நட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை அப்படி வாங்கிட்டு வந்து நான் நட்டு வச்சதாங்க. அதுக்கப்புறம் நானே நிறைய விதைக்கிழங்குகள் நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்கேன், நியர்பையில் இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், நல்லா பூத்த பிறகு தான் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த மண்ணை கொஞ்சம் பாருங்களேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பொதுவாகவே கிழங்கு வகை செடிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பிடிச்சா புட்டு மாதிரி இருக்கணும், உதுத்து விட்டால் உதிர்ந்தரணும். இந்த மாதிரி பதத்தோட மண் இருக்குது அப்படின்னா நல்ல கிழங்குகள் வந்து திரட்சியான கிழங்குகள் கிடைக்கும்.
இந்த மாதிரி பூத்த பிறகு நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் எண்டுக்கு வந்துட்டோம், பூக்கள் வந்துருச்சு. ஜனவரி ஃபஸ்ட் வீக் நம்ம தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம இந்த மஞ்சளை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் வளர்ந்துக்கிட்டு இருக்கப்ப நிறைய பல்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய செடிகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வர்ற வரைக்கும் வரட்டும். நம்ம கடைசியாக ஹார்வெஸ்ட் பண்ணின பிறகு நம்ம அதை விதைக்காக நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் இலைகள், பழுத்த இலைகளை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை காய வச்சு நீங்கள் கம்போஸ்ட்டுக்கு மற்ற செடிகளுக்கு போட்டுக்கலாம். அந்த செடியுடைய ஃப்ரெஷ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிளான்ட் இருக்குது அப்படின்னாவே ஈல்டு வந்து நமக்கு நல்லா கொடுக்கும். மண்கலவையும் இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அடுத்த செடிக்கிட்ட போகலாம் வாங்க. இது இன்னொரு மஞ்சள் க்ரோ பேக்குங்க. இதில் தப்பு செடியாக சில செடிகள் வரும். ஏன்னா விதைகள் விழுது இல்லைங்களா? இந்த மணத்தக்காளி, மிளகாய் செடி, இந்த மாதிரி தப்பு செடியாக சில வரும். இந்த செடியும் பார்த்தீங்கன்னா நிறைய காஞ்சிருக்கு. இவங்க இப்போவே வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், பூத்து காஞ்சிருச்சு. இருந்தாலும் எல்லா கிழங்குகளையும் ஒன்றா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேன். எந்த மாதிரி உரங்கள் நான் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த மண் கலவை ஆரம்பிக்கிறப்ப நான் கொடுக்கக்கூடிய திட உரம் தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை எல்லா செடிகளுக்கும் நான் என்ன பயிரூக்கி கொடுக்கறனோ அந்த பயிரூக்கியை தான் இந்த மஞ்சளுக்கும் நான் கொடுப்பேன். என்ன மாதிரி பயிரூக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே நான் வச்சுருக்கேன். அதில் என்னென்ன பயிருக்கிகள்லாம் நான் சொல்லியிருக்கனோ அது எல்லாமே எப்போல்லாம் நான் ரெடி பண்ணுறனோ எல்லா செடிகளுக்குமே அந்த பயிருக்கியை நான் வந்து கொடுத்துருவேன். ரெகுலராக நான் கொடுக்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி கழனி பயிரூக்கி, அதோட மோர், அரிசி மாவு, கீரை சூப்பு வச்ச அந்த மீதமான அந்த கீரை, இது எல்லாமே நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ கூட ஒரு பயிரூக்கி வந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அரிசி கழனி இருக்குது, இதில் மோர் இருக்குது. நேற்று முருங்கைக்கீரை சூப் வச்சுருந்தேங்க. அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு அந்த முருங்கைக்கீரை இதில் போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்காங்க. இதில் மாதிரி ஒரு கப்பு வாரம் ஒரு முறை இது மாதிரி தாங்க கொடுப்பேன். ஸ்பெஷலாக வந்துட்டு நான் வந்து திட உரம் அடிக்கடி கொடுக்கறது இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரிலாம் எந்த கேருமே பண்ணுறது இல்லைங்க. மஞ்சள் வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் மாதிரி தான் வந்துட்டுருக்கு.
இதுக்கே நான் ஹார்வெஸ்ட் பண்ண ஏற்கனவே வந்து மஞ்சள் ஹார்வெஸ்டிங்லாம் நம்ம சேனல் வீடியோக்கெல்லாம் இருக்குது. இவ்வளோ மஞ்சளா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு க்ரோ பேக்கில் கிட்டத்தட்ட வந்து 5 kg 5 kilo மஞ்சள் வந்து நான் எடுத்தேங்க. எனக்கே என் மஞ்சள் செடியை பார்த்து கொஞ்சம் பொறாமையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி மண் கலவையும் வார வாரம் நான் கொடுக்கக்கூடிய பயிரூக்கிகளும் தான். இவங்க பாருங்க, நான் மஞ்சள் வந்து அந்த காஞ்ச இலைகளை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இவங்க அறுவடைக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். இப்போ இந்த மஞ்சள் பிளான்ட் பார்த்தீங்கன்னா அந்த காய்ந்த இலைகளை நான் வந்து கட் பண்ண உடனே இவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து 1 மந்த் கழிச்சு கூட நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த செடி பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லா இலைகளுமே வந்துட்டு லேசாக வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து அறுவடைக்கு ரெடி. சட்டு புட்டுன்னு மஞ்சள் கிழங்க பறிச்சுக்கோங்க.
ஏனுங்கக்கா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர அறுவடை பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, ஜனவரி மாதம் தான் பண்ணுவீங்கன்னு முடிவாகி போயிடுச்சு. நானும் அது வரைக்கும் சாலியாக பக்கத்தில் என்னோட மிளகா மாமா கூட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
வாங்க, அடுத்து என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்னொரு மஞ்சள் செடியை காட்டுறேன். இந்த மஞ்சள் செடி பாருங்க, கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. அதாவது பூக்களும் இல்லை, நிறைய பழுத்து இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ட்ரிப்ரிகேஷன் பண்ணியிருந்த இந்த டியூப்ல தண்ணி அடைச்சிக்கிச்சு. 2 நாளாக இவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. நானும் வந்து ஒர்க் பிஸியில் வந்து விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, திரும்ப வந்து தண்ணியை கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா வந்து மண் கொஞ்சம் காஞ்ச நிலைமையில இருக்குது. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே காஞ்சி போன நிலைமையில ஒரு செடி இருக்குது. அது மஞ்சள் செடி மட்டும் கிடையாதுங்க, எந்த செடியாகவே இருக்கட்டுங்க. அப்போ நீங்கள் ஒரு கப்பு பயிரூக்கியை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து அதுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை ரெகுலராக கொடுக்கணும். நீங்கள் நான் வந்துட்டு இன்றைக்கி மண் ரொம்ப காஞ்சிங்க பாருங்கள், எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். இதை நான் புட்டா மாலாம் பிடிக்க முடியாது. அவங்க எப்படி என்ன பண்ணுவாங்க, உதிர்ந்து தான் கிடப்பாங்க. கொலக்கட்டையே பிடிக்க முடியாது. அதை தான் மாற்றி சொல்லிவிட்டேன் பாருங்கள். ஸோ நான் வந்து பயிரூக்கியை வந்து முதல்ல கொடுத்துட்றேன். பயிரூக்கியை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி இல்லாமல் காஞ்சி போச்சு இல்லைங்களா, அந்த மஞ்சள் இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். சில சமயம் இந்த மாதிரி ஆகும். நம்ம கேர் எடுத்து பார்த்துட்டு இருக்கப்ப நான் ட்ரிப்ரிகேஷன் எல்லா டியூப்லேயுமே தண்ணி சில சமயம் அடைச்சிக்கிச்சுன்னா ஒரு சில செடிகளுக்கு வந்து வராது. அதை கவனித்து நம்ம எடுத்து விட்டுறணும். அப்படி காஞ்சி போனாலும் நம்ம அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஆமாங்க, இந்த மாதிரி காஞ்ச மண்ணுக்கு டக்குன்னு ஒரு பயிரூக்கியை கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ரெகுலராக கொடுக்குற மாதிரி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது வந்து எப்பயுமே வந்து மண் காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த சத்துக்களை வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இப்போ ஓரளவுக்கு காஞ்ச இலைகளை நான் வந்து எடுத்து விட்டுட்டு இவங்களுக்கு ஒரு 2 கப்பு பயிரூக்கி வந்து நம்ம கொடுத்துடலாம்.
நாளையிலேருந்து தொடர்ந்து தண்ணி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இவங்கள பாருங்கள், அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் பூக்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இவங்களும் கிட்டத்தட்ட பூக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் வந்து இருக்காங்க. ஓகே, எல்லா மஞ்சள் செடிக்கு பக்கத்துலையுமே நான் ஒரு மிளகாய் செடி வச்சுருப்பேன். இந்த மஞ்சளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்குங்களா? அதே மாதிரி இந்த மஞ்சள் செடி இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு மிளகாய் செடி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, மஞ்சளில் வந்து அதிகமாக பூச்சி தாக்குதல் இல்லாமல் இந்த மிளகாய் செடி சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி மிளகாய் செடிக்கு வர பூச்சி தாக்குதலை இந்த மஞ்சள் செடி வந்துட்டு சப்போர்ட் காப்பாற்றிடும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பேரையும் நம்ம அந்த ஊடு பயிராக கூட வளர்க்கலாம். அதாவது ஒரு மஞ்சள் வச்சுருக்கக்கூடிய க்ரோ பேக்கில் ஒரு மிளகாய் செடியை வைக்கலாம். கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்காக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் வந்துட்டு இது வந்து 1.25 அடி க்ரோ பேக், 1.25 அடி க்ரோ பேக் அப்படிங்கிறனால மஞ்சள் நல்லா படர்ந்து நல்ல நிறைய கிழங்குகள் வச்சு வளரும் அப்படிங்கிறனால இப்போ வந்து நான் மஞ்சள் தனியாக மிளகாய் தனியாக வச்சுட்டு அந்த க்ரோ பேக்ஸை மட்டும் பக்கத்து பக்கத்தில் வந்து வச்சுருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மஞ்சள் செடிகள் பற்றின வீடியோ எப்படி இருக்குது? ஸோ இந்த மாதிரி பொலபொலப்பான மண் வாரம் ஒரு முறை பயிருக்கி அப்பப்போ காய்ந்த இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மஞ்சள்லேருந்து நீங்கள் சூப்பராக ஹார்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு இந்த 3 மஞ்சள் செடி மட்டும் கிடையாதுங்க, இது இல்லாமல் இன்னொரு 3 க்ரோ பேக்கில் மஞ்சள் செடி இருக்குது. இதே மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய கார்டனிங் வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.
பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூசுட்டு பூவன்று.